அண்ணே டீம் கேப்டன், டீம் கேப்டன் ஒரு ஆள் மட்டும் மெடிக்கல் செக்கப் போயிட்டாங்க.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக எஸ் ஆர் பட்டினம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு விழாக்குழு சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக எஸ் ஆர் பட்டினம் கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் மத்தம் வேணாடு கள்ளம்பட்டி சித்தா தேவர் அவரது கரிகாலன் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள். கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் மருத்துவ பரிசோதனை கேந்திரங்க போய் கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக எஸ் ஆர் பட்டினம் வீரமகாளியம்மன் குழு சார்பாக கோடி நாயகர் ரம்யா நினைவாக மலையான் காளை, கைலாசபுரம் மாவீரன் சந்திர நினைவாக வடமாடு புகழ் எஸ் என் கே நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக மாடர்ன் விவசாயி தீவிரக்கடை சாமி அவர்களது காரிக்காலை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக புளியங்குடிப்பட்டி கடத்தி ஐயனார் துணையோடு ஏ எம் கே நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக அதிகாலை வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் அசிரிதன் Servai Virumandi two point zero காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வேலிப்பட்டி வேங்கை தனு சம்பளம் அன்பு தம்பிகள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி தங்கராஜ் பிள்ளை நினைவாக கே டி பாலாஜி அவரது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம்
இந்த கம்பி தான் ஹீட் ஆகுதோட. போயிட்டானாடா, சொல்லாம போயிட்டான்டா.
கிளாஸ கொடுத்துட்டு வேற ஏதாச்சும் வாங்கிட்டு வரவா?
ஆ ம் அப்பா நிக்கிறா.
இடத்த பாத்துக்கிறீங்களா? இடத்த பாத்து.
பாத்துக்கிறேன் போ.
ஏய், கீழே இறங்குடா.
பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் வரீங்களா இல்லையா? பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள் கொஞ்சம் விரைந்து வாங்க. போய் மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. பிள்ளையார்பட்டி ஸ்ரீ கோட்டை காளியம்மன் குழு வீரர்கள்.
ஏ ஆள் வருதுடா தம்பி, ஆள் வருதுடா டேய். வந்துடா.
கைலாசபுரம் மாவீரன் சந்திர நினைவாக எஸ் என் கே நண்பர்கள் வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக புளியங்குடிப்பட்டி களத்தியினாரோடு ஏ எம் கே நண்பர்கள் மெடிக்கல் டீமுக்கு வந்துருங்க. அதற்கு அடுத்தபடியாக அதிகாரி வேங்கை சேர்வை நினைவாக தொழிலதிபர் ரசிகன் சேர்வை வீரமாண்டி டூ பாயிண்ட் ஜீரோ காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக வேடினிப்பட்டி வேங்கை தனு சம்பளம் அன்பு தம்பிகள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி ரங்கராஜ் பிள்ளை நினைவாக கே டி பாலாஜி அவரது கிருஷ்ணா காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை வெட்டியனேந்தல் ஸ்ரீ தருமமுனீஸ்வரர் துணையோடு பரத் பயலுக. அதற்கு அடுத்தபடியாக பனங்குடி சோழ நாச்சியம்மாள் கோவில் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சேலம் சிறுகுடி நாடு வி எஸ் நகரம் கருப்பர்கள் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறை காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் அண்ணா நகர் ஏஎன்ஏ அரசு போட்டோகிராபி சார்பாக காத்தாரியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வடவன்பட்டி கவி நினைவாக வட கேபிஎஸ் எங்கே சம்பளம் மறை காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுகை தோட்டா நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்கள்.
வாயில தப்பா.
எங்கள் நடைபெற்ற வடமஞ்சி நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக பொறுப்பேற்றுக் கொண்டிருக்கின்ற வேதா போட்டோகிராபி சார்ந்த அனைத்து நெஞ்சங்களையும் விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்பர்கள் அழைக்கப்படுகின்றார்கள்.
ஏய், அங்க மாடு பாருங்கடா.
விரைவுபடுத்துங்க, மாலை மரியாதை விரைவுபடுத்துங்க.
மாடை பாரு.
பிள்ளையார்பட்டி கோட்டைக்காளி அம்மன் மருத்துவ பரிசோதனைக்கு வந்துருக்கானே.
கால் வலிக்குது, எந்திரி. எந்திரா.
அண்ணனுக்கு கால் வலிக்குதுல, எந்திரா.
வருகின்ற ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு ஆ வல்லாளப்பட்டி பொன்னம்மாளூர் வீரர்கள் மற்றும் கே பி எஸ் நண்பர்களால் நடத்தப்படும் வடமஞ்சி விரட்டு திருவிழா ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வர்ணனையாளர்கள் விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெறும் என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
அண்ணா சீக்கிரம் வந்துருங்க, வந்துருங்க, மாடு சீக்கிரம் வாங்க.
ஐஸ் பார்த்தாலும் தின்ன திங்கலைன்னு அக்காட கொண்ட வந்து போயாம
அண்ணே டீம் கேப்டன் ரெடியா?
சளி பிடிக்கும்.
அண்ணே ஓரமா வந்துருங்க, ஓரமா வந்துருங்க, மாடு கௌரவம் போறா, ஓரமா வந்துருங்க. அண்ணே மாடு கௌரவங்க.
இவ்வளவு நான் நல்லா உட்காந்து எந்திரா. திங்க முடியாம அக்காட்ட கொண்டு கொடுத்தா ஐஸ் சளி பிடிக்கும், போயாம
உன்னை மாடு கௌரவங்களா? டீம் கேப்டன் ரெடியா? ஓகே,
இப்படி வேணா நான் காலையில்
விரைவுபடுத்திக்கங்க.
அண்ணே நீங்க மாடு கௌரவங்களா?
ஐஸ் திங்க முடியாம கொண்ட கொடுத்தா ஐஸ் வேணுமாம்ரா? கல் குத்துக்கிறா. மாடு மாட்டை பார்க்கல.
பால்லாம் போட்டு நல்லா
அண்ணே மாடு கௌரவங்களா?
மாடு மாடு பார்த்துட்டியா?
ஹலோ அண்ணே மாடு கௌரவங்க.
மாடு கௌரவங்களாமே.
இருபது நிமிடம் கால் மட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா மாட்டு மேல யாரும் தவிரக்கூடாது. இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது விழா குழு அறிவுறுத்தல் படி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
தம்பி தம்பி கருப்பு சட்டை ஓட தம்பி, அட தம்பி கொஞ்சம் தள்ளி உட்கார்ற.
First look photography. Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
கல்லை ஒன்றியம் ஸ்ரீ வீரமகாளியம்மன் கோவில் காலை சார்பாக சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவணன் வேலவரது காலை. அந்த காலையை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரோம நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் அல்லூர் ஒருபெருகள் வீரர்கள் மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வட்டம் அமைத்து வடக்கையிலும் சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறமாலை பூட்டி மண்ணள்ளி கைவேர்த்து அரவணைக்கும் நேரத்தில் நாடுகால் பாய்ச்சலோ
உன் வீரியம் கொண்டு விளையாடி
விவேகம் கொண்டு களமாடி
குத்தி கிழிக்கும் கொம்புகளை ஏர்மைக்கு வீத்தாடி
இளம் குத்தி மண்கோபம் தெய்வ வேலாக்கு திகழ்த்திட
காலையா
காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் ஈறு குலைந்து ஏங்குகிற
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் உள்ளல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு உழைந்து நின்றார்.
தமிழன் மாரட்டி செல்லும் ஆட்டம்
அதுதான் மஞ்சு விரட்டாம்.
நெஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் மணக்கின்றது.
இந்த எஸ்ஆர்பட்டின மண்ணிலே காலையும் இருக்கின்றது.
மஞ்சள் நிற பொட்டு வைத்து மல்லிகை சூடி வட்ட நல்ல பொட்டலிலே களமாடும் காலைக்கு மிக உண்டாய் மண்ணில்
உள்ள இல்ல ஆட்டம் உள்ள நிறையாது.
தஞ்சம் கொண்ட ஆட்டமே நெஞ்சம் அமராது என ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை.
எங்களது அழைப்பினை ஏற்று இந்த வடமொழியுடைய நிகழ்ச்சிக்கு இணை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற வடமாடு ஆரம்பித்த நாள் முதலால் அன்று முதல் இன்று வரை வடமாட்டினுடைய சாம்பவான் பட்டம் பெற்ற சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோஜாப்பூ வீர வீரர்களையும் வால்படி வீரர் அன்பு திரு தர்மலிங்கம் அவர்கள் சார்பாக தங்கள் எல்லோரும் வரவேற்கப்படுகின்றார்கள். எங்கள் நடைமுறையில் இந்த வடமொழியுடைய நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற எங்கள் அண்ணன் புன்னகை மன்னர் இளைஞர்களின் எழுச்சி நாயகர் காலையின் காதலன் கனவு சண்டிகளுடைய கதாநாயகர் கௌரிப்பட்டி சந்தன கருப்ப துணையோடு பந்து வீரர்கள் வீரர்களுடைய ஆட்ட நாயகர் ஸ்ரீதர் அவர்களையும் அவரை இழந்து மலேசியா புகழ் புது மாப்பிள்ளை சூர்யா அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
அப்ப காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கங்க, காயம் மட்டும்தான் ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிக்கங்க. நீ பிள்ளையார் பெட்டி கோட்டை காளியம்மன் வந்துட்டீங்களா? வந்துட்டீங்கல்ல? கைலாசபுரம் கைலாசபுரம் வந்துட்டீங்கல்ல? அண்ணா ஏஎம்கே நண்பர்கள் புளியங்குடி புளியங்குடி பட்டி கடத்தி துணையோடு ஏஎம்கே நண்பர்கள் என்ன போச்சு? வழியில இல்லையா? ஏதாச்சும் சொல்லிட்டு போங்க. இருக்கட்டி முடிச்சு நடத்தி முடிக்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற சாலை
வேலினிப்பட்டி வேங்கை தனுசம்பலம், வேலினிப்பட்டி வேங்கை தனுசம்பலம் அன்பு தம்பிகள் உள்ள வந்துருங்க.
சிவகங்கை மாவட்டம் எட்டியந்தல் ஸ்ரீ தர்மமுனீஸ்வரர் துணையோடு பரத் கொஞ்சம் விலகி வந்திருக்க.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவண வேலவரது வேங்கை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கிய வீரம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அல்லூர் கருப்ப வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஒற்றை சிங்கமா வானத்து வானவில்லை வரமாக திளைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் விரித்து
ஒருவரின் சூடேற்றி
இரவிலை முழுக்க குறை கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டியணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை களம் அமைத்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் என்பது மிக மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். சீட்டியங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வட்டம் போட்டி களத்தில் திட்டம் தீட்டிய சுழால் ஆடும் அழகே
வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
பெண்களும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை பின்தொடர.
விதைத்த நடுக்கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள, வேடியை சூடேற்றி
முன்னாடி இருக்கிறவர்கள் நானும் காலையில இருந்து கத்திக்கிட்டே இருக்கீங்க, வாங்க தயவு செய்து கொஞ்சம் ஓரமா வந்துருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
வேடியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் பொழுது கிளப்பி நீயே சூரியன் ஆடுகின்ற காளையா
என் திமிலுக்கு இல்லை கால எரிகளா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்க உங்களது கர ஓசை
வீரர்களை நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிய
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது தங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு உறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்று.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் மாரட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வட மஞ்சு விரட்டார்.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
எஸ் ஆர் பட்டண மண்ணிலே காலையும் துடி துடிக்கின்றது.
துடி துடிக்கின்ற காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராட.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஒரு சத்தத்தை நல்ல வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கிரமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் இளங்கொடி சரவணவேல் வேங்கை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அள்ளூர் கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தோடு பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்ப உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவேசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆறுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க அப்ப போட்டினா என்னையா போட்டி?
அள்ளி மலரெடுத்து அசையாலும் நாட்டெடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீரா.
என்பதற்கு இணங்க
எஸ் ஆர் பட்டணந்தா எங்க ஊரு வீரகாளியம்மன் அருளாளர்.
எங்கள் நடைமுறையான வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே சிறப்பிப்பதற்காக வருகை கொண்டிருக்கின்ற விசாலயம் கோட்டை பாரம்பரிய நகரில் விழாக்குழு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்று விழாக்குழு சார்பாக முன்னாடு போற்றி விழாடு கூட்டப்படுகின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான ஓட்டத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவண வேலவரது வேங்கை காளை களமிறக்கப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
கடைசி பத்து நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு கண்கள் முளைக்க, கால்கள் நாளும் எட்டி உழைக்க,
கால் வலிக்க, ஒன்று ரெண்டு குத்தி கிழிக்க,
நெஞ்சம் பலர வைக்க,
என்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க,
புகழடித்து ஊரறிவு ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை நாலு நாள் பாய்ச்சலுடன் கல்லண மாட நட்ட நடுக்கம் நடுங்கி போக தன்னாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவண வேலவரது வேங்கை காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
காலணி கட்டி கண்ணியை கைபிடித்து விலங்கெடுத்து காலை கொம்பு கண்ணீர் கைகள்விட பெரியல்ல
இருமலை நடுவே வடமாடு இளைஞருக்கு
திமிழ் கட்டி அணைக்க இருவன்று புலிவோடு ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம்
அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு இளங்குடிக்கு பெருமை சேர்த்திடவா,
அல்லூருக்கு பெருமை சேர்த்திடவா,
சரவண வேலவரது வேங்கை காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
கருப்பர்கள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டின வீரரா ஓட்டி எங்க பல பேர சிறி எழுது வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஞாயிற்றுக்கிழமை விஜய் டிவியிலே கலக்க போவது யாரு?
எஸ் ஆர் பட்டண மண்ணிலே வெல்ல போவது யாரு? சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
பெண்கள் குலவையிட்டால் காலை சதுராக,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
இந்த மதியிலே வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா? சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வானத்து வானவில்லை வடமாக விதைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காலையில் கழுத்திலே விதித்து
உறவினரின் ஊக்கக்குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனை வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை.
ராவணனின் வாழ்க்கை ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா?
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
அன்னைய பூமியிலே பொழுது பிறக்கும் காளையின் ஆட்டமா?
அந்த காளையினை கட்டியடைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழ் மாற்ற,
காலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் மஞ்சு விரட்டா.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என வெற்ற நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் தமிழனை தாங்கி பார்க்க நினைத்த வெள்ளையனை வீரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தூக்கு கயிற்றை முத்தமிட்ட மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிட கன்னி தமிழ் வளர்த்து கம்பர் பாடிய சிவகங்கை சீமை அல்ல வெறுப்பொருள் வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை,
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடும் அழகனே,
வீசும் காற்றில் உன் மேனி அசைய
எங்கள் புயலும் வீரியத்தில் வெளியா
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு மண்ணை பின்தொடர
விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு மிரள
மேனியை சூடேற்றி
மூளையை முறுக்கேற்றி
உச்சி வேலன் பாதத்தால் பொழுது கிளப்பி
உன் திமிலுக்கு திமிர் ராமன் என்று ஆடுகின்ற ஒற்றை சிங்கமா?
என் திமினுக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா?
காலை ஏர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஈட்டி அடியுங்க, பெண்கள் குலவையிட்டால் காலை செல்லாதே,
கை தட்டுங்கள். ஆண்கள் விசில் அடித்தால் ஆண்டவன் வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
எங்க ஒரு சட்டத்தை வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீட்டி அடியுங்கள்.
சீட்டி அடிங்கன்னு சொல்றீங்க, ஒரு டைம் சீட்டி அடிக்கிறீங்க. வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஐந்தே நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
முடியும் என்பது மூலதனம், முடியாது என்பது கோழைகளா. வீரம் எல்லாருக்கு இக்கரம் இல்லை,
வெற்றி வராருக்கு ஈக்களம் ஏக்களமும் இல்லை.
இது வீரம் எல்லார் என்ற பயந்தோடு
வீரம் கொண்ட நெஞ்சம் துணிந்தாரோ,
வீரமும் விவேகமும் ஒன்று சேர்ந்து வெற்றி பயணம் பெறுவதற்கு வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நீடித்துக் கொண்டிருக்கின்றது.
தாங்கள்
சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் இளங்குடி
கல்லல் ஒன்றியம் எஸ் ஆர் பட்டினம் வீரமா காளியம்மன் துணையோடு சிவகங்கை மாவட்டம் இளங்குடி சரவணன் வேலவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையில் அடக்கிய விடுவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
லாஸ்ட் பார்
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க, சீட்டி அடிங்க, கை தட்டுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில்
காயப்பட்டது ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்க.
அல்லூர் கருப்பர் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. சிறப்பாக விளையாடிய இளங்குடி சரவணனை வேங்கை கால உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இருவருக்கும் ஒருவர் யாரும் சகித்தவர்கள்.
இருவருக்கும் ஒருவர் யாரும் சகித்தவர்கள். உண்மையிலே ஒரு அருமையான சுற்று.
மாட்டோட வந்தவங்கள.
இந்த ஃபர்ஸ்ட் எய்ட் டீம்ல வெளிய விடுங்க கொஞ்சம்.
விரைந்து வாடிவாசல் வந்துருங்க. சேரும் சிறுகுடி நாடு அட்டப்பட்டி கோவில் சார்பாக மதுரை மாவட்டம் மத்தம் மேலாடு ஆகி பட்டவன் துணையோடு கல்லம்பட்டி சித்தார் தேவர் அவரது கரிகாலன் காலை சென்றுங்க. பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் எந்திரிச்சுங்க.
நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற அல்லூர் கருப்பர்கள் வீரர்கள் வெற்றி பெற்று வழங்குபவர்கள் விசாரணை கோட்டை பாலமுருகன் அவர்கள் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு வெற்றி பரிசை வாரி வழங்குகின்றார்கள்.
நடந்து முடிந்த சுற்றில் சிறப்பாக விளையாடி வெற்றி வாகை சூடிய அல்லூர் கருப்பர் ஒரு வீரர்களுக்கு எஸ் ஆர் பட்டினம் we are Arumugam நினைவாக பாலமுருகன் அவர்கள் வீரர்களுக்கு வெற்றி பரிசினை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் மத்தம் மேல்நாடு கல்லம்பட்டி சித்தார்த்தவர் காலை சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டி கோட்டை காளியம்மன் குழு அதற்கடுத்தபடியாக எஸ் ஆர் பட்டினம் வீரமாகாளியம்மன் குழு சார்பாக போடி நாயக்கர் ரம்யா நினைவாக மலையான் காலை கைலாசபுரம் மாவீர சந்திர துணையோடு வடமாடு புகழ் எஸ் எம் கே நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக மாடர்ன் விவசாயி தீவனக்கடை சாமி அவரது காரி காலை புளியமடிப்பட்டி களச்சியனார் துணையோடு ஏ எம் கே நண்பர்கள். அதற்கடுத்தபடியாக அதிகார வேங்கை நினைவாக தொழில் அதிபர் அசிகன் சேர்வை நிர்மாணி டூ பாயிண்ட் காலை வேலினிப்பட்டி.